Sashakids T V.
ஒரு காட்டுல நிறைய மிருகங்கள் வாழ்ந்து வந்தது. அந்த காட்டுல ஒரு முயலும் ஒரு ஆமையும் இருந்தது. முயலுக்கு காட்டிலேயே தான் தான் வேகமா ஓடுவோங்கிற கர்வம் ரொம்ப அதிகமா இருந்தது. ஒரு நாள் முயல் மெதுவா ஓடக்கூடிய ஆமைய பார்த்து, என் கூட ஓட்டப்பந்தய போட்டிக்கு வரியா அப்படின்னு கேட்டது. முதல்ல அந்த ஆமை போட்டிக்கு நான் வரலப்பா அப்படின்னு சொல்லுச்சு. முயல் கர்வத்தோட இருக்கத பார்த்த ஆமை போட்டிக்கு வரேன்னு சொல்லுச்சு. போட்டி ஆரம்பமாச்சு. முயலும் ஆமையும் ஓட ஆரம்பிச்சாங்க. முயல் குதிச்சு குதிச்சு வேகமா ஓடுச்சு. ஆமை மெதுவா ஓடுச்சு. முயல் ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் பார்த்தது, ஆமை வரவே இல்லை. ஆமை வர்றதுக்குள்ள கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு ஒரு மரத்துக்கடியில அந்த முயல் படுத்தது. ரொம்ப தூரம் ஓடின களைப்புல இருந்த முயல் அசந்து தூங்கிருச்சு. மெதுவா வந்த ஆமை முயல் தூங்கிட்டு இருக்கத பார்த்தது. முயல் அசந்து தூங்கிட்டு இருக்கத பார்த்த ஆமை மெதுவா முயலை தாண்டி போய் இறுதி கோட்டை தொட்டு போட்டியில வெற்றி பெற்றுச்சு. முயல் தூக்கம் கலைஞ்சி எந்திரிச்சு பார்த்தது. ஆமை போட்டியில வெற்றி பெற்றிருந்தது.
ஆமை கொஞ்சமும் சோர்ந்து போகாமல் முயற்சி செஞ்சு ஓடினனால ஓட்டப்பந்தயத்தில் முயலை ஜெயிச்சிருச்சு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, விடாமுயற்சி வெற்றி தரும். எந்த ஒரு செயலையும் முயற்சி செஞ்சு செஞ்சோன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.